அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி வஹ்தஹ் வஸலாத்துல்லாஹி வஸலாமுஹு அலா மன் லா நபிய பஅதா. ப்ரொடக்டிவ் ரமதான், ரமதானை வினைத்திறன் மிக்கதாக அமைத்துக் கொள்வோம். இன்றைக்கு ஒரு முக்கியமான ஒரு ஒரு விஷயம், ஒரு தலைப்பு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும். அதாவது நாங்கள் ரமதானில் ஒன்று ரமதான் ரமதான் இல்லாத காலங்களில் டயட்டை பற்றி அதிகமாக பேசுவோம். டயட்டாக இருக்கணும், சாப்பாட்டில் டயட், இந்த மாதிரி சில விஷயங்கள், ஹெல்த், உடல் ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள். ஆனால் நான் இன்றைக்கு பேச போகிற டயட் வந்து டெக்னாலஜி டயட். எங்கள்கிட்ட இருக்கக்கூடிய இந்த டிவைசஸ், டெக்னாலஜி டிவைசஸ், குறிப்பாக மொபைல் ஃபோன். இந்த மொபைல் ஃபோனுக்குரிய டயட் ஒன்று நானும் நீங்களும் பழகிக்கொள்ள வேணும். சொல்லுவாங்களே, ஸ்க்ரீன் டைமை குறைச்சி கொள்ள வேணும். இந்த ரமதான் நல்ல ஒரு சந்தர்ப்பம். இந்த டெக்னாலஜி டயட்டுக்கு ஒரு நல்ல ஒரு சந்தர்ப்பம் தான் ரமதான். நாங்கள் எங்களுக்கு சில சில பழக்கங்கள் இருக்கும், காலையில் எழும்பினோடனே ஃபோனை பார்க்குறது, செய்கிறது, இது செய்கிறது. ஆனால் இன்றைக்கு அதிலிருந்து கொஞ்சம் டிஸ்கனெக்ட் ஆகி இந்த ஃபோனுக்கு பதிலாக Quran எங்களோட கையில் எடுத்து, Quran உக்கு நேரம் கொடுத்து, குடும்பத்துக்கு நேரம் கொடுத்து, ஃபேமிலிக்கு நேரம் கொடுத்து, பிள்ளைகளுக்கு நேரம் கொடுத்து, இது மாதிரி அமலில், ஜிக்கரில், இஸ்திகஃபாரில் நாங்கள் கொஞ்சம் என்ன செய்வோம், டெக்னாலஜி டயட் ஒன்று மெயின்டைன் பண்ணுவோம். எடுப்போம். கொஞ்சம் நேரம் முக்கியமான மெசேஜஸ் வந்திருக்கும், வாட்ஸ்அப் வந்திருக்கும், சில முக்கியமான இமெயில்ஸ் வந்திருக்கும், கால்ஸ், இந்த மாதிரி சில விஷயங்களை வந்து நாங்கள் ஒரு டைம் ஒன்று வச்சு, லிமிட் ஒன்று வச்சு, இந்த டைம் உள்ளுக்கு நான் என்ன சோஷியல் மீடியா ஆக்டிவிட்டீஸை சில விஷயங்கள் செஞ்சு கொள்வேன். ஏன்னா சிலவங்களுடைய பொதுவாக அவங்களுடைய வருமானமே சில நேரம் சோஷியல் மீடியாவோட தொடர்பட்டதாக இருக்கும். அதனால் சில நேரம் அதுக்கு வந்து சில டிஸ்ட்ராக்ஷன் வந்து நேரங்கள் எங்களுக்கு தெரியாமல் பெய்த்து கொண்டிருக்கும். எனவே இந்த ரமதானில் நல்ல ஒரு டயட் ப்ராக்டிஸ் ஒன்று செய்கிறதா இருந்தால் டெக்னாலஜி டயட்டை நாங்கள் ஃபாலோ பண்ணுவோம். அதை அதை நாங்கள் எங்களோட வாழ்க்கையில் எடுக்க பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். இந்த ரமதான் ப்ரொடக்டிவான ரமதானாக ஆகிறதுக்கு டெக்னாலஜி டயட் எங்களுக்கு மிச்சம் சப்போர்ட் பண்ணும். எனவே பிரயோசனமான ரமதானை கழிக்க வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.